நல்லா இருக்கீங்களா? நான் வந்து 2-3 நாளாக வீடியோ போட முடியல. அதுக்கு என்ன காரணங்கிறத நான் சொல்கிறேன். உடம்பு சரியில்லை. இப்போ நல்லா இருக்கேன். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் பூ பூத்துச்சு, சந்தனமுல்லை பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்க, தலையை வச்சிருக்கேன். இது நேற்று பூ. இங்கே பாருங்க, நிறைய பூக்குது, நிறைய முட்டு வச்சிருக்கு. இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப வருஷம் சென்று அப்பாடா எங்கள் வீட்டில் பூ பறிச்சு இருங்க, இப்போதான் பறிச்சு சந்தோஷமா இருக்கு. மன்னார்குடியில் 28ஆம் தேதி எங்கள் ஊரில் ராஜகோபால சாமிக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து கண்டுகளிச்சு சந்தோஷமா எல்லாரும் நல்லா இருக்கணும், வந்து பார்த்துட்டு போங்க. அதெல்லாம் கிடைக்காது. பெரிய கோயிலுக்கு ரொம்ப வருஷம் சென்று இந்த மாதிரி கும்பாபிஷேகம் வந்து நடக்குது. அதனால எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. நானும் போகிறேன். அப்புறம் ஏன் இத்தனை நாள் நான் வீடியோ போடலன்னா அது ஒரு பெரிய கதைங்க. அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். என்னென்னா, இப்போ வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் சென்று ஒருத்தவங்களை பார்க்கணும்னு வச்சுங்க. மன்னார்குடிக்கு போனேன். வீட்டில் வந்து அங்கே பூச்செடிலாம் நட்டுருக்கேன், விதையெல்லாம் போட்டு வச்சிருக்கேன், கத்திரி செடி எல்லாமே விதையெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். அங்கே தண்ணி பாய்ச்சறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் அழைச்சிட்டு போனோம். போனோன்னே சரி அக்காவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்தாங்க. வந்தோடனே அவங்க சரி நான் அந்த அக்காவை பார்த்து ரொம்ப வருஷம் ரெண்டாவது ரொம்ப ரொம்ப நாள் ஆகுது நான் பேசுனது கிடையாது. சரி பார்த்தோன்னே அவங்கள பேசலான்ட்டு, அக்கா நல்லா இருக்கீங்களா, பிள்ளைங்களா நல்லா இருக்கா அப்படின்னு தான் கேட்டேன். இவ்வளோதான். கேட்டதுக்கப்புறம் நடந்திருக்கு பாருங்க. அந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் நம்மளை பேசவே விடலை. பேச்சுன்னா பேச்சு, நல்லா இருக்கீங்களா என்னென்னமோ சொல்லவே முடியல. அவ்வளோ பேச்சு, எச்ச கூட முழுங்காம பேசிக்கிட்டே இருக்கிறான். மறு வார்த்தை ஏன்டா அந்த கேள்வி கேட்டோங்கிற மாதிரி ஆயிட்டு அப்படியே எனக்கு நெஞ்ச வலிக்கிற மாதிரி இருக்கு. எங்கள் அக்காவை பார்க்குறேன், அந்த பக்கம் கொஞ்சம் திருப்பி வச்சுட்டு இருக்கா. அப்படியே எனக்கு என்னமோ பண்ணுது. ஏன்டா என்னன்னா அக்காட்ட ஒரு செய்தியும் பேசல. அவ டீ போட்டு கொடுத்தா வயக்காட்டில் தான் உட்காந்துருந்தோம். வர வழியில போய் பேசுனது மயக்கம் வந்து என்னென்னமோ செய்யுது எனக்கு. அப்புறமா அவங்களுக்கு ஒரு கால் வந்தோடனே உடனே சாயிட்டா அப்பாடா போயிட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஆகுது. சில பேர் பேசினா அவ்வளோ ஒரு எச்ச கூட முழுங்காத அளவுக்கு பயங்கரமா பேசுறாங்க. நான் தான் சில நேரம் கூட கூடான்னு பேசுவேன். அப்பயே நினைப்பேன், ஏன் நம்ம இப்படி பேசுறோம், இப்படி எல்லாம் எனர்ஜி வீணடிக்கிறோமே சி அப்படின்னு என்னையே சில நேரம் எனக்கே பிடிக்காது. இந்த மாதிரி இருக்கும். இப்படி ஒரு பேச்சு பயங்கரமா இருந்துச்சு. அங்கேருந்து அப்புறமா அங்கேருந்து வந்தேனா வீட்டுக்கு வந்து 12 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். காய்கறி கடைக்கெல்லாம் போய் காயெல்லாம் வாங்கிட்டு என் வீட்டுக்காரன் வந்துட்டோம். வந்து எனக்கு படான்னு சாஞ்சிட்டேன். எனக்கு சுத்துதுன்னா அப்படியே தலையை வலிக்குது, சுத்துது, மயக்கம் வருது, என்னன்னு சொல்ல தெரியல. ஏன்டி இப்படி படுத்து கிடக்குற, நீ இப்படிலாம் படுக்க மாட்டியே, உடனே வந்து சாஞ்சிட்டியே என்ன அப்படின்னா, இல்லைங்க எனக்கு சமைக்கலாம் சொல்லாத, எனக்கு தயிர் சாதம் வாங்கிட்டு வா, எதுவுமே நான் செய்ய மாட்டேயா, என்னை விட்டுடு, இன்னைக்கு நான் சமைக்கவே மாட்டேன், என்னமோ செய்யுது அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த பேசுனதை நான் சொல்லவே இல்லை. சரின்னா அதுக்கப்புறமா இவன் வாங்கிட்டு வருவான், குளிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தயிர் சாதம் சாப்பிட்டு வயலுக்கு போனேன்னா அந்த மாதிரி சில பேர் பேச்சு வந்து நமக்கு ரொம்ப அப்படியே பாதிச்சிருது. பேசுறது வந்து சில பேர் பேசினா கேட்க கேட்க நம்மளுடைய கவலையெல்லாம் மறந்து போகுது. சில பேர் பேசினா ஹார்ட் வெடிச்சு செத்துடுற மாதிரி அப்படி இருக்கும். பேசுறது சாதாரணமாக தான் இருக்கு, அது தலைவலி வந்துருது ஓட ஓடன்னு பேசுறது. என்ன பண்றது? அது மாதிரி தான் எங்கள் அக்கா மறுநாள் கேட்குறா, உனக்கு தலைவலி வந்திருக்குமே அப்படின்னு. ஆமாம், இந்த நான் அப்படியே சொல்லிட்டேன் எங்கள் அக்காட்ட, இந்த நான் போகிறேன் உன்கிட்ட பேசணும்னு வந்தேன் பாப்பாத்தி, என்னால் முடியல, எனக்கு ஏதோ பண்ணுது அவங்க பேசுனது முடியல, நான் போகிறேன்னு. அப்போ எங்கள் அக்கா சொன்னா, ஒருத்தவங்க பேசுனதுக்கே நீ இப்படி போறிய, இன்னும் 4-5 டிக்கெட் இருக்கு, அதெல்லாம் பேசுனா செத்துருவ போல இருக்க அப்படின்னு சொன்னான். ஏ அப்பா, இன்னமே அந்த பொம்பளைய பார்த்தா தெரிச்சு ஓடுவோம்ப்பா நான். பயங்கரமான தலைவலி. அது எனக்கு அப்படியே என்னமோ செஞ்சுட்டு முடியவே இல்லை. அந்த மாதிரி இன்னும் அந்த டயர்டு போகவே இல்லை பாருங்க. அது மாதிரி பேசும்போது அளவோடு பேசுங்க. கேட்கும்போது ஒரு செய்தி அவங்க பேசியிருக்காங்கன்னா அதுக்குள்ள மறுபடியும் அவங்க எதுவும் பேசுனா பேசணும், இல்லைன்னா விட்டுறணும். சொன்னதே சாமி ஆட்டின மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தா ஐயோ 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 முடியல. அதை விட என்னன்னா, இருங்க ஒரு நிமிஷம்.
இந்த இது வந்து ஒருத்தர் வந்து நீ இருப்ப பொங்கலப்ப நீ இருப்பான்னு தெரியல, ஒருத்தர் வந்தார். நான் கட்ட ஏனம் கழுவிட்டு இருந்தேன். என் பொண்ணு யாராவது வந்தாங்கன்னா அப்படியே கூட்டு கொண்டாந்து ரோட்டில் விட்டுருவா. அது யாராக இருந்தாலும் அனுப்பிவிட மாட்டா, இல்லை என்ன போங்கன்னு சொல்ல மாட்டா, என்னை கூட்டு வந்து விட்டுருவா. எங்கள் அப்பாவும் சிகரெட் ஊற்றிட்டு உட்காந்துருக்கு வாசப்படியில். இந்த மோதிரம் பார்த்தீங்களா 20 ரூபா. அதே போல் ஒரு ஆம்பளை தான் வந்தார். அப்படியே மூச்சு விட முடியாத அளவுக்கு அந்த ஆளும் கட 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 இந்த வருஷம் வந்து முடிய போது வாங்குங்க, ஆச்சா போச்சா, 20 ரூபா தான் தங்க விட பயங்கரமா மின்னும் அப்படி இப்படின்னு எனக்கு சொல்லவே தெரியல. பயங்கரமா பேசுறாரு. தண்ணி குடிக்கீங்களா அப்படின்னு. இல்லை நான்லாம் தண்ணி குடிச்சா வியாபாரத்தை கூட பார்க்கணும், அதுக்கும் நிறைய பேச்சு. இல்லை உங்களுக்கு நெஞ்ச வலிக்க போகுது அப்படின்னு. அது நெஞ்செல்லாம் வலிச்சா அதுக்கும் ஒரு பேச்சு. நெஞ்செல்லாம் வலிச்சா வியாபாரத்தை பார்க்க முடியுமா? ஊனு. உடனே எங்கள் அப்பாவுக்கு டென்ஷன் தாங்கல, புகை வந்து இப்படி வளைய வளையமா போகுது, சிகரெட்டு புகை வளைய வளையமா டென்ஷனாக பார்க்குது. போங்க வேண்டான்னு சொல்லிட்டு கேட்கல. சரி என்னடா இது வாங்கினா தான் போய் தொலைவாங்க போல இருக்குட்டு, சரிப்பா 20 ரூபா கொடுப்பா இந்த மோதிரத்தை வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு சரி மோதிரத்தை வாங்கினா இந்த மோதிரம் மட்டும் தான், பாக்கி எல்லாம் உருப்படாத சாமானா இருக்குது. அதை வந்து 300 ரூபா 200 ரூபா என்ன வைக்கிற விலை எனக்கு தெரியாது ஒரு சாமானோட விலை. இதை வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினா இது மட்டும் தான் பொருந்துச்சு. ஒன்று வேணுமா, நாலு வேணுமா, பத்து வேணுமா, எத்தனை வேணும், எத்தனை வேணும், வேணும். ஐயோ ஐயோ ஐயோ, அந்த வியாபாரம் பண்ணக்கிட்டையும் ஐயோ அவருடைய இதயத்துல எனர்ஜி எல்லாம் என்ன ஆகுறது, ஏன் அப்படி பேசுறாங்க? ஒரு பொருளை விற்க கட்டி இந்த 20 ரூபாய்க்கு அந்த மனுஷன் எவ்வளோ கற்று கத்திருக்கான் தெரியுமா? அதை வீடியோ எடுத்துக்கணும் அப்புறமா நினச்சிட்டாங்க உள்ள வரும்போது எனக்கு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருப்பா இது போதும், எனக்கு எல்லாமே இருக்குது, ஹேர் பேண்டு எல்லாமே இருக்குங்க, எனக்கு வேணாம் போங்க அப்படின்னு விரட்டுற அளவுக்கு ஆயிடுதுங்க சில பேர். இந்த மோதிரம் வெளுத்து போயிட்டு 10 ரூபா தான் இருக்கும், 20 ரூபா என்ன பண்ணுறது, இது மட்டும் தான் செட் ஆகுது, பாக்கி எல்லாம் படபடான்னு இருக்கு, என் பிள்ளைங்களுக்கெல்லாம் வாங்குதுன்னு நிற்கிறா. என்ன மனுஷனா தெரியல. ஏ அப்பா எனக்கு தலைவலியா போச்சுங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்த கோவம், எங்கள் அப்பா பார்த்துட்டு அந்த கோவமா இருக்குன்னு தெரியுது. ஏம்மா இன்னுமே கொஞ்ச நேரம் இருந்தா நான் கடுப்பாயி நான் அடிச்சே போட்டுருப்போமா மனுஷனை, அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு. வியாபாரம் பண்ற நீங்க பொறுமையா வாங்குனா பாருங்க, இல்லைன்னா போயிடுங்க. இப்படி ஐயோ ஒருத்தர் வந்து ரொம்பயும் அப்படியே நொய்யு நொய்யுன்னா உங்களுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுது தெரியுமா? என்ன இப்படி எல்லாம் மனுஷன் இருக்கிறாவோ உலகத்துல? ஏன் ஆத்தாடி நானும் தான் புடவை வித்தேன், வேணாம்னு அடுத்த கடைக்கு போயிட்டேன், அடுத்த இடத்துக்கு வியாபாரம் பண்ண போயிட்டேன். இந்த மாதிரி தான் நான்லாம் ரொம்ப அரிக்க மாட்டாங்க. வேப்பில குழுவில் பணம் கொடுத்தாலும் சரி, பேங்குக்காரங்க வந்தாலும் சரி, ஐயோ போனேன் நான் அப்படி தான் போனேன், ஃபோனில் உள்ள மாட்டிக்கிட்டேன். லோன் எடுக்கணும், ஏன் எடுக்கல, எதுக்கு எடுக்கல, நீங்கள் அங்கேயே வச்சிருக்கிற பேங்க்லேருந்து அந்த நகையை எடுத்து வந்து ஏன் பேங்க்ல வைங்க, அது ஏன் இரு வேலை நான் கேட்குறேன். நான் ஒரு பேங்க்ல வச்சுட்டேன், திரும்ப கொண்டாந்து ஏங்க உங்கள் பேங்க்ல வைக்கணும், தேவையில்லாம எனக்கு பணமே வேணாம், இல்லை வாங்கிக்கிங்க மேடம், சும்மா கொடுக்குறியா? எதுக்கு ஒருத்தர் அரிச்சு எடுத்து ஃபோனில் தொந்தரவு பண்ணி அப்படியெல்லாம் பிடிச்சி உளுந்து அடிச்ச மாதிரி ஃபோனில் கடுகடு கடுன்னு உளுந்து டென்ஷன் ஆகிடுது. சில பேர் என்னன்னே தெரியல, ச்சே பிடிக்கவே மாட்டேங்குதுப்பா. அவளை தலைவலிங்க சில நேரமா. உண்மையை தானே சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்கை போடுங்க. எத்தனை பேர் இது மாதிரிலாம் அனுபவிச்சிருக்கீங்கன்னு எனக்கு நான் பேசுறதே சில பேருக்கு பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க கருப்பு லைக்கை போடுங்க. என்னைய பிடிச்சவங்க சிவப்பு லைக்கை போடுங்க. ஹார்ட் சிவப்பு ஹார்ட்டு, கருப்பு ஹார்ட். போடுங்க பார்ப்போம்.